தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
அயோத்தியில 3200 ராமர் கோயில்கள் இருக்கின்றன. மோடி கட்டிருக்கிறது 3201 ராமர் கோயில். 3201ங்கிறத தவிர வேற எந்த மாற்றத்தையும் தராது. எந்த ஊர்ல கோயில் கும்பாபிஷேகம் நடந்தாலும் அன்னைக்கு அந்த ஊர் சிறப்பாக தான் இருக்கும். இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு யாரும் எதிராக இல்லை. அயோத்தியில ராமருக்கு கோயில் கட்டுறதுல யார் எதிராக இருந்தாங்க? இதை எவ்வளவு அமைதியாக எவ்வளவு மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டிய ஒரு நிகழ்ச்சி. இதை இந்த அளவுக்கு பதற்றத்தோடு அவர் கொண்டாடுகிறார் என்றால் என்ன பொருள்? அவரை யார் தரையில் படுக்க சொன்னது? அவரை யார் போய் இன்னைக்கு ஒரு சாமியார் சொல்லிருக்காரு கடல்ல அவர் குளிச்சாருன்னு. கடல்ல மீனவர்கள் தினம் தினம் குளிக்கிறாங்க. நானே 10 முறைக்கு மேலே கடல்ல குளிச்சிருக்கிறேன். இங்க இருக்கிற எல்லாருக்குமே கடல்ல குளிச்ச அனுபவம் இருக்கும். அதுவும் இந்த சாமியார்கள்லேயே மதுரை ஆதீனத்துக்கு கொஞ்சம் நாக்கில் ஜாஸ்தி அவருக்கு. எப்பொழுதுமே அவர் அப்படிதான் பேசுவார். மதுரைக்கு ஆதீனமாக வர்றவங்கெல்லாம் அப்படி பேசுறது ஒரு பழக்கமாக வச்சிருக்கிறாங்க. இவைகளெல்லாம் தவறு. ராமர் கோயில் வேண்டாம் என்று இஸ்லாமியர்கள் கூட சொல்லவில்லை, கிறிஸ்துவர்கள் கூட சொல்லவில்லை, பௌத்தர்கள் கூட சொல்லவில்லை. நீங்க தான் என்ன சொன்னீங்க? மசூதியை இடிச்சுட்டு அந்த இடத்துல நாங்கள் ராமருக்கு கோயில் கட்ட போறோம். நாங்கள் அது வேணான்னோம். அயோத்தியில ராமருக்கு எங்க வேணாலும் கோயில் கட்டலாம், எதுக்காக அதை போய் உன்னை இடிக்கிறீங்கன்னு நாங்கள் சொன்னோம். அதை தவிர நாங்கள் சொன்னதில் என்ன தப்பு இருக்கு? சரி, அப்படியாவது நீங்க அந்த இடத்துல கோயில் கட்டுறீங்களான்னா இல்லை. பாபர் மசூதி இருந்த இடத்துல ராமர் கோயில் இன்றைக்கு கட்டப்படவில்லை. அங்கிருந்து 3 கிலோமீட்டருக்கு அப்பால் கட்டி இருக்கிறார்கள். நீங்க நல்லா அதை கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரொம்ப திறமையா போய் சொல்லிருக்காங்க. இந்த நாட்டு மக்களை நம்ப வைத்திருக்கிறார்கள். 500 ஆண்டு கால அவமானம் போயிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். எப்பொழுது யாருக்கு இந்துக்களுக்கு எங்க அவமானம் ஏற்பட்டது? ஒரு கோயில் கும்பாபிஷேகத்தை அரசியலாக்குகிறார்கள். அதை தான் சங்கராச்சாரியார் சொன்னார். கோயில் கட்டுமானம் முடியல, கோயில் கட்டுமானம் முடிவதற்கு முன்பாக திறக்கக்கூடாது, கும்பாபிஷேகம் செய்யக்கூடாது, அது ஒரு அபசகுனம் என்று சொன்னார்கள். அதுதான் இன்னைக்கு நிகழ்ந்திருக்கு. நீங்க எந்த கிராமத்திலேயாவது எந்த நகரத்திலேயாவது ஒரு கோயில் கும்பாபிஷேகம் முடிவதற்கு முன்பாக அதற்கு கும்பாபிஷேகம், கோயில் கட்டுமானம் முடிவதற்கு முன்பாக கும்பாபிஷேகம் செய்தது உண்டா? செய்யவே மாட்டாங்க. ஆனா அயோத்தியில மோடி செஞ்சிருக்காரு. அவர் எதையும் அப்படிதான் செய்வார். அவர் ஏன் தரையில படுத்தார்னா, அவருக்கு அந்த கோயிலை திறக்கிறதுக்கான தரம் இல்லைன்னு சொல்லி சங்கராச்சாரியார்கள் சொன்னாங்க. அதனால தன்னை தரம் படுத்திக்கிறதுக்காக தரையில படுத்தார், அவ்வளவுதான். இது அவரை மேம்படுத்தி வைக்கிறதுக்காக அவர் செஞ்ச காரியமே ஒழிய இதனால இந்து மதத்திற்கோ ராமருக்கோ எந்த பெருமையும் இல்லை. இன்னும் சொல்ல போனா நாங்க எங்க வாயால சொல்லக்கூடாது, மனைவியை கூட கவனிக்காத ஒருவர் ராமர் சிலையை பிரதிஷ்டை செய்கிறார் என்பது தப்பு. நீங்க எப்பொழுதுமே ராமர் பட்டாபிஷேகம் தான் பெரிய விஷயம். நீங்க எங்க பாருங்க, ராமர் பட்டாபிஷேகம் தான் சிறப்பா சொல்லப்படும். பட்டாபிஷேக சிலை அங்க இல்லை, அல்லது ராமரும் சீதையும் இருக்கிற சிலை அங்க இல்லை, ஒரு குழந்தை சிலையை கொண்டு போய் வச்சிருக்கிறீங்க. என்ன காரணம்? ஏன்னா இது ஏதோ மோடி வந்து ஜாதகம் பார்த்து செஞ்சிருக்கார். எல்லாமே அவருக்காக செய்து கொண்டதே ஒழிய ராமருக்காகவோ மக்களுக்காகவோ செய்தது அல்ல. நேற்று ராகுல் காந்தி அவரும் ஒரு ராமரை வணங்குவதற்காக அந்த கோயிலுக்கு சென்றார். என்ன தப்பு அதுல? Congress வந்து கோயிலுக்கு செல்லாத கட்சி அல்ல. மகாத்மா காந்தி தான் இந்தியாவில் ராமருக்கு புகழ் சேர்த்தவரே. அந்த தேதியில அங்க ஒரு கோயிலுக்கு அவர் சென்றால் மோடி தான் கோயிலுக்கு போகணும், நீ போகக்கூடாதுன்னா அது ஒரு தீண்டாமை இல்லையா? தீண்டாமையில அவங்கள புக் பண்ணிருக்கணும், அவங்க மேல வழக்கு போட்டிருக்கணும் முறை பிரகாரம். ஆனா அங்க இருக்கிறது பாரதிய ஜனதா அரசு என்பதால் எங்களுடைய தலைவரை அவர்கள் முடக்கி வைத்து விட்டார்கள். மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் அதை செஞ்சிருக்காரு. அவரும் வந்து மக்கள் மன்றத்தில் அமர்ந்திருக்கிறார். மக்கள் மன்றம் அதற்கு பதில் சொல்லும்.